இல்லை, நான் சாப்பிடல, ஊத்தல, நான் ஊத்தல.
இது என்னதுங்க? கிளறி விடுங்க, கிளறுங்க. ஆ பள்ளி.
ஐயோ,
ஏங்க யாரும் சாப்பிட்றாதீங்க, பாய்சன் ஆயிரும். யாருப்பா மேனேஜ்மெண்ட்டு?
என்ன ரைட்டு?
யோ அது என்னன்னு சொல்லு.
ஐயோ, என்ன ரைட்டு?
என்ன அது?
என்ன ரைட்டு?
ரைட்டா?
சாவுமா?
அடிச்சா பழுகுல விழுந்து போடும். என்ன?
ஐயோ, என்ன மிஸ்டேக்கு?
ஆ ஏ இருங்க, ஏங்க நவருங்க, ஏங்க நவருங்க, ஏங்க சொல்லுங்க, அது என்னது?
என்னது? எடு.
சிக்கன் குருமால பல்லி விழுந்ததா சொல்லி நாடகமாடின ரெண்டு பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க.
அது என்னங்க?
என்ன சார் அது?
என்னதுங்க அது?
என்ன சார் அது?
ஏங்க வாங்கினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
சாப்பாட்டுல பல்லி போடுற திட்டத்தை ஏற்கனவே தீட்டி பத்திரிகையாளருக்கும் அவங்க தெரிவிச்சதா கூறப்படுது.
பள்ளி வந்து போட்டா பிடிச்சி காமிச்சாச்சு.
ஆ சரி, அது என்ன பண்ணலாம்?
இது என்னன்னு பாருங்க, பார்க்கலாம். இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டிகிட்டு போனோம்.
ம்
வெளியூர்லேருந்து இங்கே வந்து சாப்பிட அந்த கொடுமைக்கு தான் நான் எங்களுக்கு நடத்தி தண்டனை.
குருமால பல்லி இறந்து கிடந்ததா சொல்லி உரிமையாளரோட ரெண்டு பேர் வாக்குவாதத்துல ஈடுபட்ட நிலையில இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில விசிவி லே அவுட் பகுதியில ஒரு பிரியாணி கடை செயல்பட்டுட்டு வருது. இந்த கடைக்கு கடந்த மே இருபத்தி ஏழாம் தேதி சிலர் பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்து அங்க ஆர்டர் செஞ்சதா கூறப்படுது. அப்போ பிரியாணிக்கு ஊற்றுன சிக்கன் குருமால பல்லி இறந்து கிடக்கிறதா சொல்லி அவங்க அங்க வாக்குவாதத்துல ஈடுபட்டு வீடியோ எடுத்து போட்டிருந்திருக்காங்க. அந்த வீடியோவானது வைரலானதை தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இது தொடர்பா சம்பந்தப்பட்ட ஹோட்டல்ல சோதனை மேற்கொண்டிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து ஹோட்டல் உரிமையாளருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்ததா கூறப்படுது. பல்லி குருமால விழுந்து கிடந்ததா சொன்ன இந்த சம்பவம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. பத்திரிகையாளர்களுக்கு இவங்க திட்டமிட்டு இந்த தகவலை தெரிவிச்சுட்டு அதுக்கேத்த மாதிரி இவங்களே தான் பல்லிய போட்டிருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் தான் ஹோட்டல் உரிமையாளருக்கு கிடைச்சிருக்காம்.
என்ன சார் அது?
அது என்னங்க?
என்ன சார் அது?
என்னதுங்க அது?
என்ன சார் அது?
ஏங்க வாங்கினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்லுங்க, என்ன அர்த்தம்?
அதன்படி ஹோட்டல் உரிமையாளர் உமாபதி காவல் ஆணையர் அலுவலகத்துல இது தொடர்பா புகார் அளிச்சிருந்திருக்காரு. மேலும் ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்திலையும் புகார் தெரிவிச்சிருந்திருக்காரு. புகாரின் பேர்ல ஆர் எஸ் புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுல சிக்கன் குருமால பல்லி இறந்து கிடந்ததா இவங்க வாக்குவாதத்துல ஈடுபட்ட சம்பவம் ஏற்கனவே திட்டமிட்டது அப்படின்னு சொல்லிதான் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரை நாலு பிரிவுகளின் கீழே போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு இப்போ கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இது தொடர்பா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான அண்ணாதுரை மற்றும் கோவை ரத்தினபுரி பகுதியை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான சரவணன் ஆகிய இரண்டு பேரை தான் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பா நடராஜன் அப்படின்றவர் முன்ஜாமீன் வாங்கின நிலையில மேலும் இரண்டு பேரை போலீசார் தேடிட்டு வராங்க.
மேலும் இவங்க நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணை இவங்க கிட்ட மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்த சம்பவம் கோவை பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேற சாப்பிட்டேனே,
இல்லை, நான் சாப்பிடல, ஊத்தல, நான் ஊத்தல.
இது என்னதுங்க? கிளறி விடுங்க, கிளறுங்க.
நான் வேற சாப்பிட்டேனே கொஞ்சம்.
ஆ பள்ளி.
ஐயோ,
ஏங்க யாரும் சாப்பிட்றாதீங்க, பாய்சன் ஆயிரும். யாருப்பா மேனேஜ்மெண்ட்டு? ஆ ஆ யோ அது என்ன? அது என்ன?
யோ,
யோ அது என்ன சொல்லு, அது என்ன சொல்லு? யோ அது என்னன்னு சொல்லு.
என்ன ரைட்டு? யோ, என்ன ரைட்டு?
என்ன அது?
என்ன ரைட்டு?
ரைட்டா?
சாவணுமா?
அடிச்சா பழுகுல விழுந்து போடும். என்ன?
யோ, என்ன மிஸ்டேக்கு?
ஆ ஏ இருங்க, ஏங்க நவருங்க, ஏங்க நவருங்க, ஏங்க சொல்லுங்க, அது என்னது?
என்னது? எடு எடு எடு. என்ன சார்?
ஏங்க அது என்னது சொல்லுங்க, அது என்னங்க?
சார் என்ன சார் இது?
வாங்க.
என்ன சார் இது?
என்னதுங்க அது?
என்ன சார் அது? எப்படி
ஏங்க வாங்கினா என்ன அர்த்தம்?
இரு இரு இரு, அவங்க யாரு அவங்க?
என்ன அர்த்தம் சொல்லுங்க, என்ன அர்த்தம்?
இரு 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 இரு.
அது பள்ளியே இல்லையா?
கோச்சு
தவறுனா இத்தனை உசுரெல்லாம் போச்சுன்னா என்ன, யார் பொறுப்பு?
எவன் சாவறது?
தோரா தோரா இரு இரு, அவங்க மேனேஜர் யாரோ கேட்கலாம்.
யார் பொறுப்பு?
யாரு ஓனர்? யாரு?
ஓனர் யாரு?
குட்காஸ் போன் பண்ணு. யோ, குட்காஸ் போன் பண்ணு, குட்காஸ் போன் பண்ணு.
இருங்க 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 இருங்க
என்ன ஏங்க வாங்க, அங்க பாருங்க,
உணவு தடுப்பு போன் பண்ண.
சார்.
பள்ளி இருக்குது குழம்புல, அங்க பாருங்க, முழு பள்ளி இருக்குது பாருங்க.
எங்க என்னது
அது என்னது பாருங்க, இங்க பாருங்க,
என்னது?
சாப்பிட்டீங்களா சார்?
இங்க பாருங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ எத்தனை பேர் குழம்பு கொடுத்தீங்க?
சாப்பிட்டியா?
எந்த எந்த குழம்பு எந்த குழம்புல
யோ, சாப்பிட்டியா? நூத்தி எட்டு போன் பண்ணு.
ஆ யார் நீங்க மேனேஜ்மெண்ட்டு?
இருந்தது? சிக்கனும் இருக்கு, மட்டனும் இருக்கு, எந்த குழம்புல இருந்ததுன்னு தெரியல.
ஆ பாருங்க, அது என்னதுங்க சொல்லுங்க. ஏங்க பள்ளியே இல்லைங்களா?
கிட்ட போய் எடுத்து பாருங்க.
ஆ என்னதுங்க அது? ஆ ஆ எத்தனை பேரை கொடுத்து எல்லாம் உயிரை சாவடிக்கிறீங்க? ஏய் எடுக்காத, நீ நிறுத்து. ஃபுட் ஆஃபீஸர் நான் வர சொல்கிறேன், நீ நிறுத்து, நீ நீ அப்படியே நிறுத்து. ஆ ஏங்க யாரும் சாப்பிட்றாதீங்க.
நிறுத்து. ஐயா, சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க
ஆ ஆ
சாப்பிடாதீங்க
ஆமாம்மா, ஏதோ சாப்பிட்றாதீங்க.
ஆ, சாப்பிடாதீங்கம்மா.
அதே குழம்பு தான் அங்கே கொடுத்தாங்க. ஆ என்னங்க சொல்லுங்க.
என்னங்க?
சிக்கனும் மட்டனும் வாங்கணுங்க.
சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு.
ஆ சொல்லுங்க. ஐயோ
போங்க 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 போங்க.
ஏங்க போங்க,
நூற்றி எட்டு ஃபோன் பண்ணு, நூற்றி எட்டு ஃபோன் பண்ணு,
நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேங்க. ஏங்க நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணு.
கூப்பிடு சார். நீங்க வாந்தி எடுக்கிறாரு, அவரு நிறைய சாப்பிட்டாரு. நான்
அவரை பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஆனால் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
அக்கா ஒன்றும் காசு ஒன்றும்
ஆ ஏங்க இங்கே வாங்க, இங்கே பாருங்க. ஆ இவ்வளோ இது. ஆ இங்கே பாருங்க, பல்லி இருக்குது. ஆ இங்கே பாருங்க, பல்லி ஊற்றி குழம்பு ஊற்றி தர்றாங்க. இங்கே பாருங்க. ஆ அதில் வேறு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
என்னது என்ன அது?
ஆ என்ன வெங்காய கடை நடந்துச்சு நடத்துகிறானுங்க.
அது அப்படியே அந்த
ஆ
மூஞ்சி கழுவிக்கிறீங்களா? எதனா மாறி
ஏங்க அங்கே வாங்க வாங்க வாங்க. நல்லா நீலாம் ஒரு நல்ல ஹோட்டல்னு சொல்லி கூப்பிட்டு வர பாரு. சரி
நீங்க இன்சார்ஜானா? இன்சார்ஜ் யாரு?
இங்கே வாங்க வாங்க வாங்க.
இன்சார்ஜ் யாரு?
ஏங்க ம் ஏங்க வாங்க. ஆ
என்ன?
ஆ ஏய்
ஐயோ, அந்த அக்கா வேற பாவம் வாந்தி எடுக்கிறாங்க.
இந்த அக்கா, ஏய் எவனா அவனை நிர்வாகத்தில் இருக்கிறவங்க? ஏடா வாண வாந்தி எடுத்துக்கிறாங்கப்பா லேடிஸு. ஆ இங்கே பாரு, தான் இந்த லேடிஸ் பாரு வாந்தி எடுத்துக்கிறாங்க.
என்னது?
ஆ
அம்மா அம்மா ஏதாவது ஏதாவது தொந்தரவு பண்ணுதா?
பாவம். இரு, உக்காருங்கக்கா.
ஆ பாரு லேடிஸ் பாரு எப்படி வாந்தி எடுத்துக்கிறாங்க. ஆ ஏய் எவன்டா இருக்கிறீங்க?
ஐயோ, எதனா ஆயிர போகுது.
உட்கோஸ் போன் பண்ணு. இங்க பாரு, உட்கோஸ் போன் பண்ணு, உட்கோஸ் போன் பண்ணு, உணவு தடுப்பு பிரிவு போன் பண்ணு.
அவர் செல்ல கூப்பிடுங்க.
எடுத்துட்டு இருக்குது என்ன உள்ள வந்து வார்த்தை எடுத்துட்டு இருக்குது.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ
பள்ளி வந்து போட்டா பிடிச்சி காமிச்சாச்சு.
ஆ
இது என்னன்னு பாருங்க பார்க்கலாம்.
ஜி ஜி வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு போலாம் வா.
சரி, அது என்ன பண்ணலாம்?
இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டிகிட்டு போனோம்.
ஆஸ்பத்திரிக்கு போலாம் சொன்னா கேளுங்க.
ம்
வாந்தி
வெளியூர்லேருந்து இங்கே வந்து சாப்பிட அந்த கொடுமைக்கு தான் நான் எங்களுக்கு கிடைச்ச தண்டனை.
ம்
ஏன்னா நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு இந்த என்ன பொழப்பு.